ஐயப்பனை வளர்த்த குடும்பம் இருக்காங்களா சார், அவங்களோட குலதெய்வம் மதுரை மீனாட்சி. ஸோ ayyappan தமிழில் பேசியிருக்க வாய்ப்பு இருக்கா?
சமஸ்கிருதம் சார்ந்த தமிழாக பேசியிருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மலையாளமே இன்னைக்கு பேசுற மலையாளம் வேற.
தமிழ்நாட்டில் பார்த்துக்கிட்டு இருக்கலாம் நாட்டார் தெய்வங்கள், அதில் ஒருத்தர் தான் ஐயப்பனா. ஐயனாருக்கும் ஐயப்பனுக்கும் சம்மந்தமே இல்லையா?
எல்லா கடவுளுக்கும் சம்பந்தம் இருக்கு. ஐயன் அப்படின்னா மரியாதைக்குரிய சொல். அவனை க்ளோஸா உணரும் போது அப்பன்னு சொல்றோம்.
ayyappan சிலைக்கு வலது பக்கம் நினைக்கிறேன், நடைய மூடி அதுக்கப்புறம் திரும்ப நடை திறக்கிற வரைக்கும் அந்த விளக்கு எரிஞ்சிட்டே இருக்கும்னு சொல்லுவாங்க. எவ்வளோ மாதங்கள் கடந்து போதும்.
இல்ல, இது சாத்தியம். அதுக்கு பின்னாடி சில அறிவியல் இருக்கு, காரணங்கள்.
நீங்கள் சபரிமலை போனதுலேயே எப்பா இந்த அனுபவத்தை மறக்கவே முடியாது அப்படின்னா அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா?
முதல் முறையாக நான் சுவாமியை வந்து அந்த கூட்டத்தில் நின்று வெயிட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 56 நாள் விரதம் இருந்து சுவாமியை வந்து பார்க்கும் போது அந்த நொடி அப்ப கிடைச்ச ஆனந்தம், அந்த ஆனந்தமானது அது ஒரு பேரானந்தம். அது எப்பவுமே வரவே முடியாது.
சொல்லும் போது உங்களுக்கே கண்ணு கலங்குது. அடுத்த ஒரு முக்கியமான கேள்வி, இப்போது கடவுள்கள் பேசுகிற பாஷை இருக்குல்ல, அது மேலே எப்பவுமே ஒரு ஈர்ப்பு இருக்க தான் செய்யும். இங்கே தமிழ் வர்சஸ் சான்ஸ்கிரிட் இஷ்யூ பெருசானது காரணமே சான்ஸ்கிரிட் தெய்வ பாஷை, அந்த மொழியை தான் பேசணும். ஆனால் மொழிகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டது தமிழ் மொழி. வெளிநாடுகளே இல்லாதப்ப இங்கே புலவர்கள் இருந்தாங்க, அந்த அளவு மொழி செழிச்சு இருந்துச்சு. எனக்கு என்ன கியூரியஸாக இருக்குன்னா, இப்போ கடவுள்கள் எந்த லாங்குவேஜ் பேசியிருப்பாங்க? சமஸ்கிருதம் இல்லைன்னா இப்போ வேறு எந்த லாங்குவேஜ்னு சொல்லிட்டு நம்ம மாதிரி ஆட்டோமேட்டிக்காக தமிழ் தான் போவோம். ayyappan எல்லாம் ஒரே நிலமா இருந்த பகுதி அப்போ அவர் மலையாளம் பேசியிருப்பாரா தமிழ் பேசியிருப்பாரா? எனக்கு தெரிஞ்சு மலையாளம் அப்போ அந்தளவுக்கு ஃப்ளூவெண்ட்டாக இருந்திருக்குமான்னு தெரியல. எதுக்கு இதை கேட்குறேன்னா, ஐயப்பனை வளர்த்த குடும்பம் இருக்காங்களா சார், அவங்களோட குலதெய்வம் மதுரை மீனாட்சி. மதுரையினோட தமிழோட ஆரிஜின் தான். ஸோ ayyappan தமிழில் பேசியிருக்க வாய்ப்பு இருக்கா?
அதாவதுங்க, கேரளம்னு நீங்க சொல்றீங்கல்ல, அது சேரளம் தான் திரிந்து கேரளம் ஆகுது.
சேரர்கள் ஆண்டதால.
ஆமா, சேர நாடு அது, சேர நாடு அது.
புரியுது புரியுது, சொல்லுங்க.
சேரன் சோழன் வந்து தஞ்சை அந்த இது பகுதி சோழ நாடு.
மீன் பாண்டியர்கள் கூடிய.
பாண்டியர்கள் வந்து இந்த திருநெல்வேலி போக்குவரத்துலாம் பாண்டிய நாடு. சேர நாடுங்கிறது கேரளமா மாறுது. நீங்க திருப்பியும் பாருங்களேன், தமிழ் திரிந்து சம்ஸ்கிருதத்தோடு மலையாளமானதுங்கிறது உண்மைதான், அது யாரும் மறுக்க முடியாது, சான்று இருக்கு.
ஓகே,
ஆனா இது எங்கேயுமே இருக்கே. நீங்க திருநெல்வேலியில பேசுற தமிழ் எங்க, சென்னையில பேசுற தமிழ் எங்க, மதுரையில பேசுற தமிழ் எங்க, கோவையில பேசுற தமிழ் எங்க, ரெண்டு எல்லாம் ஒன்னா
இதே மாதிரி தமிழங்க மலையாளமாக மறிச்சுன்றீங்க.
பாரு.
ஓகே,
மாற்று தமிழ் இருக்கு. அப்ப மாற்று தமிழ் இருக்கே. சென்னையிலேயே நீங்க ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு பாஷை பேசுறீங்க, என் கம்யூனிட்டியில ஒவ்வொரு உச்சரிப்புகள் மாறுது. இது இங்க மட்டுமா? உலகத்தில் எந்த வரலாறு எந்த மொழி எடுத்தாலும் இப்படிதான் இருக்கு. ஈஸ்ட் ஜெர்மனில ஒரு மாதிரி ஜெர்மன் மொழி பேசுவாங்க, வெஸ்ட் ஜெர்மனில ஜெர்மன் மொழி வேற மாதிரி பேசுவாங்க.
நம்ம சென்னையில் இருக்க தமிழுக்கும் சவுத்தில் இருக்க தமிழுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்கும்.
நிறைய இருக்கு. அப்படிதான் திரிந்து வரக்கூடியதுதான்.
ayyappan எதில் பேசியிருப்பார்?
இதுல ayyappan வந்து எந்த மொழி பேசியிருப்பார் அப்படின்னா, ayyappan வந்து தமிழ் மொழி தான் பேசியிருப்பாரு, அவர் தமிழர். அதுக்குள்ள நம்ம வந்து சார் தெய்வத்துக்கு வந்து முதல்ல இதுலேயும் பேசிக்லி நம்ம
இல்லை, நான் வந்து இனத்தை இதில் புகுத்த விரும்பல சார். இப்போ நீங்கள் இங்கிலீஷ் பேசுகிற ஒரே காரணத்துக்காக உங்களால் அந்த ரேஸில் சொல்ல முடியாது. அதே போல் ஜஸ்ட் ஒரு கியூரியஸ் தான், அவர் என்ன லாங்குவேஜ் பேசியிருப்பார், அதில் நான் மலையாளி, தமிழ் இதெல்லாம் உள்ளே போல.
அதை தான் சொல்றேன். கண்டிப்பாக அவர் தமிழ் பேசியிருக்கக்கூடிய, தமிழ் திரிந்த தமிழாக பேசியிருக்கக்கூடிய, சமஸ்கிருதம் சார்ந்த தமிழாக பேசியிருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மலையாளமே இன்னைக்கு பேசுற மலையாளம் வேற, உருது மொழி இன்னைக்கு உபயோகப்படுத்தக்கூடிய உருது மொழி வேற. நீங்க இயேசு பிரான் பேசின மொழி என்ன?
ஹீப்ரூவில் வருதா?
இல்ல, அர்மீனியன்.
அர்மீனியன். ஓகே,
ஹீப்ருங்கிறது யூதர்கள் பேசக்கூடிய மொழி தவிர ஆவி சக்திகள் அதோட பேசக்கூடிய மொழியாக வந்தது தான் அந்த ஹீப்ரு மொழி.
இந்த யூதர்கள்லாம் பேசுகிறது. ஓ, அமானுஷ்யம்.
அமானுஷ்யம் சார்ந்த அந்த சக்திகளோட பேசக்கூடிய மொழி தான் ஹீப்ரு மொழி.
ஓகே.
அதுக்கு தான் வந்தது மொழியே.
ஓ
அப்ப உலகத்துடைய மிக பழமையான மொழி தமிழ் மொழி, அதுல எந்த டவுட்டுமே இருக்க முடியாது.
ம் ம் ம்
இந்த உண்மையே இப்ப 15-20 வருஷமா தான் உரைக்குது. இவர் சொன்னது கூட சாலமன் பாப்பையா அவர் தலைவாரம் அடிச்சுக்கிட்டு பட்டிமன்றத்தில் பேசுனது பிறகுதான் நமக்கெல்லாம் உணர்ச்சியே வருது. அதுக்கு முன்னாடி தமிழாவது கமலாவதுன்னு அவன் அவன் விட்டுட்டு போயிட்டீங்க. அவர் வந்து பட்டிமன்றத்தை தலைவாரம் அடிச்சு தமிழை காப்பாத்துங்கப்பா, தமிழ் போகுதுப்பான்னு சொல்லி அடிச்சு பெரியவர் சான்றோர் அவர் வந்து சொன்னதுக்கு அப்புறம் தான் தமிழை பத்தியே ஒரு ஆர்வமே வருது.
ஓகே,
அதுக்கு முன்னாடி எங்க தமிழ் ஆர்வம் வந்தது?
கரெக்டு. இப்போ அடுத்த கேள்வி நான் அதிலே நிறுத்திடுறேன் சார். இப்போ திருக்குறளில் இருக்குல்ல சார், அவ்வளோ குறள்கள், அதில் ஒரு இடத்துல கூட தமிழோட பெருமையை பேசுகிற மாதிரியோ தமிழ்ன்ற வார்த்தையோ எங்கேயுமே இருக்காது. எல்லாருக்கும் ஒரு பெரிய ஆச்சரியம் என்னன்னா, ஏன்ப்பா உலக பொதுமறை தமிழில் இருக்குது, அது நம்மளுக்கு பெருமை, தமிழை பற்றி ஒன்று கூட பெருமையாக பேசல அப்படின்ற கோபம் பல பேருக்கு இருக்கும். உண்மை என்னன்னா அப்போ காம்படிஷனே கிடையாது, தமிழ் மட்டும்தான்.
அவர் அறிவுள்ளவர். அவர் தமிழ் தமிழ்னு சொல்லி சம்பாதிக்க விரும்பல, தமிழ் தமிழர்கள்னு சொல்லி பணம் பண்ண விரும்பல.
ஓகே,
புரியுதுங்களா? அந்த காலத்து ராஜாலாம் புரிஞ்சவங்க தெரிஞ்சுங்க, புரியாதவங்க புரிஞ்சவன்ட்ட கேட்டு தெரிஞ்சுங்க.
எனக்கு புரியல, புரியல புரிஞ்சிடும்னு நினைக்கிறேன்.
தமிழ் தமிழ்னு சொல்லி பணம் பண்ண விரும்பல அவர். அவர் என்ன பண்ண நினைச்சாருன்னா, தமிழர்களுக்கு வாழ்வியல் முறைய, வாழ்க்கையில எந்த பிரச்சனைகள் வந்தாலும்
இல்லை, இங்கே ஒன்று வந்து மாறுபடுறேன் சார். தமிழர்களுக்கான வாழ்வியல் கிடையாது, அவர் உலக மக்களுக்கான வாழ்வியலை பொதுவாக சொல்லியிருப்பார்.
இல்ல சொல்ல வரேன், அந்த உலக வாழ்வியல் முறையை சொல்லி கொடுத்த மொழி எது?
ம், தமிழ் தான்.
தமிழ் மொழி. அப்போ அந்த பெருமையும் அடையாளத்தையும் தமிழர்களுக்கு விட்டுட்டு போயிருக்காரு.
Okay okay.
அவர் வந்து 550 டாஸ்மாக்கு இதெல்லாம் ஓபன் பண்ணிட்டாருன்னா மிகப்பெரிய பணக்காரனா இருப்பார். அந்த காலத்துல ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழன் கோயிலை கட்டினது பதிலா நல்ல சரக்கு கடையை வாங்கி கட்டிருக்கலாமே, ராஜா தானே. ஆனா பாருங்க, அவனுக்கெல்லாம் மூளை இல்லை.
ஆக்சுவலாக இதில் நம்ம ஒரு பார்ட்டியை மட்டும் சொல்ல முடியாதுல்ல, இந்தியாவில் எந்த பார்ட்டி இதை பண்ணல
இல்லைங்க, நான் இல்லை நான் அவரை சொல்லுங்க, யாரையுமே சொல்லலைண்ணா. ராஜாக்கள்
சார். சார் இப்போ நம்ம இங்கே உட்காந்து பேசுகிறோம் சார். இப்போ அவன் இருக்கிற இடத்துல தான் அந்த ப்ரெஷர் இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் சிஎம்ஓ உட்காருங்கன்னா கவர்மெண்ட்டை ரன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கம்பல்சரியாக உங்களுக்கு ரெவன்யூ வேணும். அது 4 டிபார்ட்மெண்ட்டில் தான் வருதுனாக்கா நீங்கள் ரொட்டீனாக 4 டிபார்ட்மெண்ட்டை இது பண்ணிகிட்டே இருப்பீங்க ஃபுல்லாக.
இல்லை இல்லைங்க, தவறா எடுத்துக்காதீங்க. என்ன மாதிரி படித்தவங்க சிஎம் ஆனா, இந்த ஒன் டே சிஎம் மாதிரி சொல்றீங்க, நாங்கெல்லாம் கொஞ்சம் கூட நாங்கள் வந்து இப்படி பண்ணிட்டோம் சினிமேட்டிக்காக அப்படிலாம் கிடையாதுங்க. ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், இதுவரைக்கும் 70 ஆண்டு காலமாக இருந்த நிர்வாகத்தோட சத்தியமா தரமான நிர்வாகத்தை கொடுத்துருப்போம்.
இப்போ பாஜக ஆண்டுட்டு இருக்க மாநிலங்களா இருக்குல்ல சார், உதாரணத்துக்கு கேட்குறேன்.
நீங்க பாஜக சொல்லுங்க
உதாரணத்துக்கு இப்போ இங்கே இவங்க ஆண்டுட்டு இருக்காங்கன்னா அங்கே அவங்களும் ஆண்டுகிட்டு இருக்காங்க. ஒரு மாநிலத்தை எக்ஸாம்பிள் சொல்ல முடியுமா நீங்கள் சொல்கிற விஷயம் நடக்கிற மாதிரி? ஏன்னா முடியாது, அதான் ப்ராக்டிக்கல்
ஏங்க. இல்ல இல்ல கண்டிப்பா சொல்லலாங்க, கண்டிப்பா சொல்லலாம்.
சார். அரவிந்த் கெஜ்ரிவாலை விட நம்ம படிச்சவங்க கிடையாது.
அதாவது அது இல்ல இல்ல
ஆனால் அவர் ஆண்டாலும் அந்த மாநிலத்தில் நீங்கள் சொல்கிற விஷயம் நடக்க மாட்டேங்குது.
அதுக்கு தான் சொல்ல வரேங்க. இங்கிருந்து அங்கே, அங்கிருந்து அங்கே அப்படி போக முடியாது. அரசியலை பொறுத்த வரைக்கும் இங்கே 100 கிலோமீட்டருக்கு ஒரு பாஷை, ஒரு உடை, ஒரு உணவு, ஒரு பேச்சு வழக்கு, மொழி எல்லாம் மாறுது. எவ்ரி 100 கிலோமீட்டர்ஸ் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு 8000 6000 கிலோமீட்டர் உள்ள ஒரு நாடு 100 கிலோமீட்டருக்கு ஒரு தடவை எல்லாமே மாறுது. பழக்க வழக்கங்கள்லேருந்து, பேசுகிற முறையிலேருந்து, உணவுலேருந்து, ஆடையிலேருந்து எல்லாமே மாறுது. இப்போ ஒரு இடத்தோட இன்னொரு இடத்த நம்ம ஒப்பிட்டு பார்க்கறதுக்கு ரொம்ப கவனமாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. இங்கே வந்து பேசுவோம், இங்கே வந்து இல்லை. இப்போ இதை விட நீங்கள் பார்த்தீங்கன்னா கர்நாடகா ரோட்ஸு நல்லா தான் இருக்குது, கேரளா ரோட்ஸு நல்லா தான் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் கேரளாவில் போய் ஒரு வாக்குறுதியை கொடுத்துட்டு நீங்கள் அப்படியே வந்துட முடியாது.
இந்த தமிழை பற்றி பேசுனது காரணமே பார்த்தீங்கன்னா அந்த ஐயப்பனோட தமிழ் அந்த விஷயங்கள் சார்ந்ததான். ஆக்சுவலாக நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா மப்சல் சைட்லலாம் ஐயன், ஐயனார் இது போல கடவுள்களை வழிபட்டுக்கிட்டு இருக்கோம், நாட்டார் தெய்வங்களா. ஆனால் ஐயப்பனை நாட்டார் தெய்வம் லிஸ்ட்லேயே கொண்டு வர மாட்டாங்க. தனியாக ஒரு கடவுள்பா, சிவனுக்கோ விஷ்ணுக்கோ பிறந்தவன்ற மாதிரி அங்கே தனியாக உட்கார வச்சுட்டாங்க. ஆக்சுவலாக சவுத் இந்தியன் நம்ம இங்கே தமிழ்நாட்டில் பார்த்துக்கிட்டு இருக்கலாம் நாட்டார் தெய்வங்கள், அதில் ஒருத்தர் தான் ஐயப்பனா. அப்படி இல்லைன்னா ஐயனாருக்கும் ஐயப்பனுக்கும் சம்மந்தமே இல்லையா?
இல்லை இல்லை, கண்டிப்பாக எல்லா கடவுளுக்கும் சம்பந்தம் இருக்குது. எந்த முறையெல்லாம் எல்லாமே ஒரே கடவுள் தான், அந்த முறையில் சம்பந்தம் இருக்குது. ஐயன் அப்படின்னா மரியாதைக்குரிய சொல்.
அப்பாவை கூட ஐயன்.
என்னை படைத்தவன் ஐயன்னு சொல்கிறோம்.
Okay okay.
அவனை க்ளோஸாக உணரும் போது அப்பன்னு சொல்கிறோம். நீங்கள் மலையாளத்தில் அச்சன் தானே வரணும்.
அப்படி வந்தாலும்
நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு, நீங்கள் கேள்வி கேட்டு சொல்ல.
அதான் அச்சன் கோயில் ஆண்டவரன்னு ஒன்று கொடுத்துறாங்களே.
நான் ஐயா ஐயா அச்சன் தானே வரணும். நீங்கள் மலையாள தெய்வமாக கடவுள் அவர் இருந்திருந்தாருன்னா ஐயா அச்சன் வரணும். அவர் மலையாள தெய்வமா தமிழ் தெய்வமான்னு நான் உருவப்படுத்த விரும்பலை. பட் மொழி பிரயோகத்தை மட்டும்தான் பேச வரேன், நான் தெளிவுபடுத்துறேன்.
ஆனால் ஒரு பேரை பார்த்தாலே தமிழ் தான் லிட்டரலாக தெரியுது.
அதை தான் சொல்றேன். ஐயா அப்படிங்கிறது ஐயனுடைய சொல். ஐயா அப்படின்னு யாரை சொல்லுவீங்க?
அப்பாவை கூட சொல்லலாம்.
ஆண்டவனை சொல்லுவீங்க. அதைத்தான் அப்பா ஆண்டவன் தானே.
ம் ம் ம்
அப்பா யாரு? ஒரு வீட்டில் பாலடைஞ்ச ஒரு மனுஷன்னா அவர் தான். பழைய செருப்பு, கிழிஞ்சு போன சட்டை, ஆளும் பழசு, எல்லா திட்டியும் வாங்கிட்டு இன்னைக்கு தேதிக்கு எல்லார்ட்டையும் வசப்பாட்டை வாங்கிட்டு அந்த குடும்பத்துக்காகவே உழைச்சு பொட்டுன்னு போயிடுறான் ஒரு நாள்.
ஆளும் பழசு, கப்பலும் பழசு.
அதுக்கு பிறகு எல்லாம் உட்காந்து எங்கப்பா my dad is ஹீரோன்னு எழுதுறாங்க.
இது யாரும் மனசு வச்சு சொல்லலை.
இதையும் யாரையும் மனசு வச்சு.
சரி, ஓகே, ரைட்டு. சார், இந்த கேரளா ayyappan இருக்கார்ல சார், அவங்களுக்கு அது ஒரு தனி ஒரு அடையாளமாக மாறிட்டார் சார். அவங்களுக்கு தான் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஆக்சுவலாக ஒரு விஷயம் இருக்குது, இந்த பாண்டின்ற ஒரு வார்த்தை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மலையாள படங்களில் தமிழர்களை அந்த களவாடுற மாதிரி சித்தரிக்கிறதுக்காக அவங்க பயன்படுத்துகிற ஒரு வார்த்தை. நிறைய படங்களில் வந்து நிறைய படங்களுக்கு எதிர்ப்புலாம் கிளம்பியிருக்கு. ஆனால் திரும்ப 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 நோண்டிக்கிட்டே இருக்காங்க. அப்படி என்னதான் கோபம் அங்கே இருக்கவங்களுக்கு தமிழர்கள் மேலே?
இப்போ உங்களுக்கு என்ன கோவம் அவங்க மேல இருக்கு?
இல்லையே கோபமே, இது பண்ணுறதுனால கோபம் வரல மேபி.
உண்மை இருக்கு. நான் வந்து தமிழுக்கு இதுவா இல்லை, நான் திருப்பியும் சொல்றேன், நம்ம கிட்ட உள்ள மனப்பான்மையில மாற வேண்டிய ஒரு மனப்பான்மை பேசிக்கலா தப்ப தப்பாகவும் கரெக்டாக கரெக்டாகவும் நம்ம பார்க்குற மனப்பான்மை நமக்கு வராத வரைக்கும் நமக்கு எல்லாரோடையும் பிரச்சனை இருக்கும்.
ஓகே,
இது இயற்கையுடைய நியதி. இது
சிம்பிள் சார். இப்போ அவங்க நம்ம வம்புக்கே எடுக்கலை, நான் உங்களை நோண்டி நீங்கள் நோண்டிங்கன்னா கரெக்டு, நாம் எதுவும் பண்ணல. ஆனால் தொடர்ந்து அவங்க அந்த பாண்டின்ற வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க பல படங்களில். அங்கே போகிற தமிழர்கள் சில பேரை இது போல் பேசுகிறாங்க, அது நடந்துக்கிட்டு இருக்கு. இதை தான் கேட்குறேன்.
இல்லைங்க, நம்ம சொல்ல வர்றது அவருக்கு மேலே தவறு இல்லைன்னு சொல்ல வரல. எங்கேயுமே சேரிட்டி பிகின்ஸ் அட் ஹோம்னு சொல்கிற மாதிரி, நீங்கள் கர்நாடகாவில் நான் வாழ்ந்திருக்கேன், பெங்களூரில் 10 வருஷம் வாழ்ந்திருக்கேன்.
ம்,
நீங்கள் என் வண்டி காரை டிஎன் ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்குன்னு அடித்து உடச்சிருக்காங்க.
நீங்களே பாதிக்கப்பட்டிருக்கீங்க.
எனக்கு நான் சொல்கிறேன் என்னன்னு தான், நீங்கள் தமிழில் போய் ஒரு பேக்கரியில் போய் ஒரு பன்னு வேணும்னு கேட்டிங்கன்னா கூட உங்களை அவமரியாதை தான் பேசுவாங்க.
ம் ம்
எல்லோரையும் அல்ல, என் சுய அனுபவத்தை மட்டும் பேசுகிறேன்.
இல்லை, எங்கள் காதுக்கு நிறைய வந்திருக்கு.
வந்திருக்கு, பல இடத்துல அவமானப்படுத்தப்பட்டிருக்கேன், எல்லாம் நடந்திருக்கு. இதெல்லாம் தமிழங்கிற ஒரு காரணத்துக்காக நான் நிதர்சனம் 24 மணி நேரம் அங்கேயே வாழ்ந்த ஒரு அனுபவத்தில் சொல்கிறேன். ரைட்டா? இதுக்கு அப்புறமும் மேலே சொல்கிறேன், இந்த தப்பு நடக்கும்போது கண்டிக்கணும். நீங்கள் வந்து ஹிந்தியை திணிக்காதேன்னு சொல்ற உரிமை நமக்கு இருக்கு, ஹிந்தியை கத்துக்காதேன்னு சொல்லக்கூடாது.
ஆமாம்,
ரெண்டும் வித்தியாசம் இருக்கு. நாம சொல்றது போட்டிக்காத புள்ள வரணும்ட்டு நீங்க எல்லா எஸ்பெஷலி ஹிந்தி மொழியை நம்மளை மட்டுமா அடிக்கிறான் கர்நாடகால, ஹிந்திக்காரனை கூட தான் அடிக்கிறான், நார்த் இந்தியன் அடிக்கிறான்.
அதான் எதுக்குன்னு கேட்குறேன். எதுக்கு இந்த ஒரு
சார், இது பணம் பண்ணவும் அரசியல் பண்ணவும் ஆதாயங்களுக்காகவும் கான்செப்சுவல் பாலிடிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதை கிளறி விட்டாதான் எனக்கு ஓட்டு வங்கி இருக்கு, நான் இல்லைன்னா பண்ண முடியாது. நான் எப்படி சார் நான் என்னுடைய தொழிலை நடத்துறது?
கேரளால இப்போ அதான் சொல்கிறீங்க கிட்டத்தட்ட.
எல்லா இடத்துலையும்ன்றேன், நீங்க புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க. எல்லாரும் நீங்களாம் ஒன்னாயிட்டீங்க.
சார், தமிழ்நாட்டில் ஹிந்திக்காரங்க அடிச்சிட்டாங்க, தெலுங்குக்காரங்க அடிச்சிட்டாங்க, மலையாளக்காரங்க அடிச்சிட்டாங்க, எத்தனை வாட்டி செய்தி பார்த்துருக்கீங்க?
நான் கேட்குறேன் சார், நான் கேட்குறேன் சார், நீங்க தமிழர் தானே? வன்னியர், தேவர், செட்டியார், ஐயர் எல்லாம் ஒன்றா இருக்கீங்களா? நான் என் வீட்டுக்குள்ளேயே அண்ணாக்கும் தம்பிக்கும் சண்டை, அக்கா அக்காக்கும் தங்கைக்கும் சண்டை, ஏன் பக்கத்து வீட்டில் போய் நான் க்ளீன் பண்ணணும்? இதைத்தான் நான் சொல்ல வருது.
தமிழர்கள் மேலே தாக்குதல் நடத்தப்படுறதே இல்லையா?
யார் நடத்துகிறா, எந்த தாக்குதல் எக்ஸாம்பிள்?
கேரளா சைடில் நடந்ததே இல்லையா? நீங்கள் இருந்தால் கர்நாடகாவில் நடந்தது இல்லையா? அதை தான் கேட்குறதுக்காகன்ட்டு.
சார் அதுதான் சார், நீங்கள் இங்கே வந்து உள்ள அரசியல்வாதிகள், கர்நாடகாவில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள், அங்கே ஆட்சியில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள், பிரதான கட்சிகள், கேரளாவில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் மொழி வாரியாக மக்களை பிரித்தால் தான் அவர்கள் ஆள முடியும். They need some reason to campaign for votes. Kaveri நீரை நான் கொடுக்குறேன்னா எப்படி ஓட்டு கேட்பீங்க? காவிரி நீரை கொடுக்குற மாதிரி இருக்கணும், கொடுக்காம இருக்கணும். காவிரி நீர் பிரச்சனையை நாங்கள் தீர்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தா எப்படி ஓட்டு விழும்?
அப்படின்னா பல வருஷம் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கும்.
ஒரே ஒரு அம்மா, நமக்கு கிடைச்ச அம்மா, அரசியலுக்கு அப்பாற்பட்டு சொல்றேன், நான் ஒன்றும் அதிமுக உடனே எழுதுற வரீங்க, அந்த அம்மா மட்டும்தான் மக்களுக்கு நல்லது நடக்கணும்னு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் கோர்ட் கேஸை போட்டு அதை தொடர்ந்து நடத்தி, கேஸை ரொம்ப நாள் முன்னாடி போட்டாச்சு, ஆனால் தொடர்ந்து நடத்தி விகரசா ஃபாலோ பண்ணி அந்த கேஸுக்கு தீர்ப்பு வாங்கி கொடுத்தது அந்த அம்மா தான்.
ம்.
வேற பல கட்சிகள் ஆட்சிக்கு வந்தும் கூட நீங்க வந்து பார்த்தீங்கன்னா மறுபடி மறுபடி அதை ஒரு ஒரு ஓட்டு வங்கிக்கான ஒரு பாயிண்டாகவே அதை பார்த்தாங்க. கர்நாடகாலையா இருக்கட்டும், கேரளாலையா இருக்கட்டும், தமிழ்நாட்டிலையா இருக்கட்டும், வெவ்வேறு பிரச்சனைகளை ஓட் பேங்க் பாலிடிக்ஸ்க்காக இன்னைக்கும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அந்த பாயிண்ட்ஸ் மாறி இருக்கு, ஆனா அந்த எண்ணங்கள் மாறலை. நீங்க புரிஞ்சுக்கணும். மக்களை வாழ வைக்கிறது ஒரு வெளிநாட்டிலலாம் எடுத்தீங்கன்னா, என்னுடைய நாட்டு பிரஜை அவன் நல்லா இருக்கணும், அவன் மதிப்பா இருக்கணும்ங்கிற எண்ணம் இருக்கு. அடிப்படையா கல்வி, சுகாதாரம், கட்டமைப்பு, இது மூணும் இல்லாத ஒரு நாடை நீங்க அப்ராடு இப்போ நீங்க நம்மளெல்லாம் எப்படி பார்க்குறாங்க? 20 வருஷம் முன்னாடி நான் வெளிநாடு போன போது என்னை பார்த்த பார்வை, இப்போ சமீபமாக நான் வெளிநாடு போன போது என்னை பார்க்குற பார்வை, நான் இந்தியன் சொல்லும் போது மாறி இருக்கு. கண்டிப்பா மாறி இருக்கு. Oh Indian, you are growing அப்படின்னு அவங்களே சொல்றாங்க. சரியா? உடனே கமெண்ட்ஸ்ல போடுவாங்க, அது இது சில ஃபிக்ஸ் பண்ணிட்டு மேட்ச் ஆடும் போது நம்ம மாற்றவே முடியாது.
ஓகே. ஆக்சுவலாக இது நான் இப்போ கேட்கறதுக்கு காரணம், இந்த மாதிரி சீசன் டைமில் பார்டர் விட்டு பார்டர் நிறைய பேர் ட்ராவல் பண்ணுவாங்க. அப்படி ட்ராவல் பண்ணுறப்ப இது போல விஷயங்கள் நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடி பல கசப்பான அனுபவங்கள் இருக்குது. அது இந்த முறை ஏற்படக்கூடாதுன்னு தான் மக்களுக்கு தெளிவுபடுத்தி இந்த கேள்வியை திரும்ப திரும்ப இன்சிஸ்ட் பண்ணி கேட்டுக்கிட்டு இருக்கேன். Okay, right. இப்போ சார், சபரிமலைனால எல்லாருக்கும் ஒரு அனுபவம் இருக்கும். இப்போ நானும் போயிருக்கேன், எனக்கு நிறைய அனுபவம் இருக்குது. எல்லாருமே போயிருப்போம், நீங்களும் போயிருப்பீங்க. நீங்கள் சபரிமலை போனதுலேயே எப்பா இந்த அனுபவத்தை மறக்கவே முடியாது அப்படின்னா அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா?
முதல் முறையா நான் சபரிமலை போனது ஒரு மிகப்பெரிய குருசுவாமியோட, அவர் மிகப்பெரிய புகழ்பெற்ற நடிகரும் கூட,
நம்பியார் சார் சொல்கிறீங்களா?
நான் பேரை சொல்ல விரும்பல.
ஓகே.
மிகப்பெரிய புகழ்பெற்ற நடிகர், மிகப்பெரிய குருசுவாமி, ஒரு ஒரு பெரிய ஒரு மகானாகவே வாழ்ந்தவர்.
ம்.
அவர் கூட தான் போகக்கூடிய வாய்ப்பு இப்போ இல்லை.
இப்போ வாழ்ந்துட்டு இருக்காரா? ஓகே.
அப்போ ஃபர்ஸ்ட் முறை நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 8வது படிக்கும் போது நான் போனேன்.
ம்.
முதல் முறையாக நான் சுவாமியை வந்து அந்த கூட்டத்தில் நின்று வெயிட் பண்ணி 47 கிட்டத்தட்ட ஒரு 56 நாள் விரதம் இருந்து இங்கிருந்து இருமுடி சுமந்து அங்கே போய் சுவாமியை வந்து பார்க்கும்போது அந்த நொடி அப்போ கிடைச்ச ஆனந்தம் அது எப்போ
முத முறை பார்த்தது.
அந்த ஆனந்தமானது அது ஒரு பேரானந்தம். அது எப்பவுமே வரவே முடியாது. அந்த ஒரு ஆனந்தம் வந்து அந்த அனுபவம் அது வார்த்தையில விவரிக்க முடியாத ஒரு அனுபவம்.
ஓகே,
அப்படிப்பட்ட அனுபவம் அந்த 1.5 அடி சிலை எனக்குள்ள ஏற்படுத்தின மாற்றங்கள், அது அந்த ஒரு சரண கோஷங்கள், அந்த அனுபவம் வந்து வேற.
வேற சொல்லும் போது உங்களுக்கே கண்ணு கலங்குது, எங்களுக்கே ஒரு மாதிரி தெரியுது அது. சார், உலகத்திலேயே சீசன் டைமில் அதிகப்படியான பக்தர்கள் வர்றது ரெண்டே ரெண்டு இடம் தான். ஒன்று மெக்கா, அதுக்கு அடுத்தபடியாக சபரிமலை. இந்த ரெண்டு இடங்கள் தான். இது ரெண்டு இடத்துல இருக்க இன்னொரு புனிதமான விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த விரதத்தை முழுமையாக முடிக்கணும்னா நீங்கள் வாங்குற பிரசாதங்களையும் நீங்கள் சமைக்கிற உணவுகளையும் உங்கள் அக்கம் பக்கத்து வீடுகளில் ஏழை ஏழைங்களுக்கு கொடுக்கணும். கொடுத்தா மட்டும் தான் அந்த ஒட்டுமொத்த யாத்திரையுமே பயனடையும். நீ சாமியை பார்க்குறதெல்லாம் செகண்டரி தான், மொத்தம் பசி யாத்திரையா இல்லையா, இதை தான் கடவுளே பார்க்கணும்னு சொல்லுவாங்க. ரெண்டு பேரும் இங்கே தான் கம்பேர் பண்ணுது. ஆக்சுவலி எல்லா மார்க்கங்களும் சொல்கிறது மற்றவனு கொடு அப்படின்றது தான். இது எதுக்காக எல்லாம் கடைபிடிக்க மாட்டுறாங்க?
சுயநலம்,
ஏன்னா கடவுளை கும்பிட்றாங்க இந்த அளவு கை கூப்பி ஒரு கையில நீட்டி தானம் பண்ணலாமே, அது இப்போ இருக்க பெருசாக பண்ண மாட்டாங்களே.
சுயநலம், சுயநலம். எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, அவர் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே.
மண்ணில் பிறக்கையிலே அன்னை வளர்ப்பினிலே
இந்த வார்த்தைக்கேற்ப சுயநலம். பெற்றவர்கள் குழந்தைகளை வளர்க்கும் போதே, டேய் டிஃபன் பாக்ஸை கொடுத்துருக்கேன்டா, யார்கிட்டையும் கொடுத்துறாத, யார்கிட்டையும் தப்பி தவறி மட்டும் கொடுத்துறாத, கரெக்டாக ஒளிச்சு வச்சு சாப்பிட்டு எடுத்துட்டு வந்துடுறா.
நீ மட்டும் சாப்பிடு.
என் பையனுக்கு எல்லாம் கிடைக்கணும், என் பொண்ணுக்கு எல்லாம் கிடைக்கணும், அடுத்தவன் பையனுக்கும் பொண்ணுக்கும் இருந்தா என்ன செத்தா என்ன? இந்த மனப்பான்மையுடைய விளைவு தான் இன்னைக்கு நம்ம இருக்கக்கூடிய நிலைமை. நாம பேசிட்டு இருக்கோம் ஒரு நடுத்தர வர்க்கத்துல எத்தனை பேர் தமிழர்கள் இந்த பூமியில, நான் சொல்றேன், நீங்க சொல்ற வகுப்பு வாதத்தை பத்தி பேச வேண்டாம், ஆட்சியில இருங்க, அரசியல் இருங்க, ஏதோ இருங்க, நல்லது செய்யுங்கப்பா. 3 வேளை சோறு இல்லாம இன்னைக்கு தூங்கக்கூடியவங்க எத்தனை லட்சம் பேர்.
ஏன்னா ayyappan சொன்னது எல்லாருமே நிறைய விஷயம் எடுத்திருக்காங்க. ஆனால் அவர் முக்கியமாக சொன்ன விஷயம் தானம் பண்ணுன்னு சொல்லியிருக்காரு. அதை இப்போ வரைக்கும் பெருசாக யாரும் கேர் பண்ண மாதிரி தெரியல.
அதான் அவன் பண்றாரு.
ஆனால் சரணம் மட்டும் 1000 வாட்டி போடுறாங்க உட்காந்து,
அதுதான் சார் ஐயப்பனுக்கு என்ன சரணம் போடுறாங்க? சுவாமியே சரணமையப்பா.
சரணம் ayyappa.
100 கோடியிலேருந்து 150 கோடி ஆயிடணும்.
ஓகே,
சுவாமியே சரணமையப்பா 200 கோடியிலேருந்து 30, 100, 30, 400, 300 கோடி சேர்த்து 500 கோடி ஆயிடணும். எனக்கு டிரைவராக வேலை செய்கிறவர் 1000 ரூபா சம்பளம் எதுக்குடா உனக்கு? சுவாமி சரணம், சுவாமி சரணம் போடா. இங்கே உள்ள ஆன்மீகம்
புரியுது புரியுது.
உங்களுக்கு புரியும்படியாக சொல்கிறேன். நம்ம ஜனங்கள் அடி விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் கூட விழிப்புணர்வு இல்லை, கெடுத்து வச்சிருக்காங்கன்னு எப்படி சொல்கிறேன். ஒரு கோவிலுக்கு போகிறோம், பக்தி ஆன்மீகம் இறைவன். ஒரு கோவிலில் நம்ம ஊரில் சாமியை பார்க்க போகிறோம். அதில் ஜென்ஸு, முதியவர்கள், லேடிஸு, குழந்தைகள்லாம் வராங்களா? வராங்க. என் சொந்த அனுபவத்தில் என் குழந்தைய கூப்பிட்டு போகிறேன். ஒரு 50-60 வயசு மதிக்கத்தக்க அம்மா என் குழந்தைய தள்ளி விட்டுட்டு போகிறாங்க மதுரை மீனாட்சி அம்மனை பார்க்கறதுக்கு. நான் கூட அந்த அம்மாவை கொஞ்சம் கேட்டேன், அம்மா ஒரு நிமிஷம்மான்னு. என்னம்மா எதுக்கு போகிறீங்க? சாமியை பார்க்க. இப்போ இந்த குழந்தைய தள்ளி விட்டு போனதுனால மதுரை மீனாட்சி அம்மன் சூப்பர், 10 வயசு குழந்தை தள்ளி விட்டு வா மடியில் வந்து உட்காருவா அப்படின்னு சொல்கிற அந்த அளவுக்கு தான் அவங்கள புரிதல் இருக்கு. இதை விட செருப்படி அடிச்ச மாதிரி சொல்ல முடியாது. புரிதல் என்ன? எல்லாரையும் அடி உத சாமியை போய் முதல்ல பாரு. இன்னைக்கு பார்க்குறாங்களா இல்லையா? பார்க்குறாங்களா இல்லையா? டோர் திறக்கிறான், சாமி அபிஷேகம் நடக்கிறது, டோர் திறக்கிறான், முண்டிட்டு போறாங்களா இல்லையா? இதுவா பக்தி? இப்படி அறிவில்லாம 1000 விஷயத்தை பண்ணிட்டு சாமி எனக்கு அதை கொடுக்கலன்னீங்கன்னா, இன்னும் சில பேர் சாமியே இல்லைங்கிறான். எதை செய்யணுமோ, சாமினா என்ன, பக்தினா என்ன, ஆன்மீகம்னா என்ன, இதுவா பக்தி? முதல்ல அடுத்தவர்களை நீங்க தெய்வ தரிசனம் பார்க்க வச்சு அவங்க ஆனந்தப்படுறத பார்க்கறதுல இருக்கக்கூடிய பக்தி, சாமியே உங்ககிட்ட வந்து அவர் கேட்பார் அப்பாயின்மெண்ட்.
ம் கரெக்ட்.
இந்த அடிப்படையே புரியலையே. முதியவர்கள் குழந்தைகள்லாம் தள்ளி விட்டுட்டு போய் சாமியை பார்க்குறீங்களே, உங்களுக்கு ஆறாவது அறிவு இருக்கா? இல்லை சாமியை பத்தின புரிதல் தான் இருக்கா? சாமி என்ன இருந்துட்டு சிவன் வந்து உட்காந்துட்டு பிரகதீஸ்வரர் கோயில்ல யாரா அவன் இன்னைக்கு எத்தனை பேர் தள்ளிட்டு வந்திருக்க? 150 பேர் சார். ஐயா நான் 160, நீ வாடா முதல்ல அப்படின்னு கூப்பிட்டு கப்பா கொடுக்க போறாரு. இப்படிதானே இன்னைக்கு தமிழ்நாட்டில் உள்ளக்கூடிய அத்தனை கோவில்கள், ஏன் இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை கோவில்கள் இப்படித்தானே இயங்கிட்டு இருக்கு. தமிழன் தமிழன் பெருமைன்னா இங்கேயாவது சரியாகட்டுமே.
ஓகே,
நான் செய்யக்கூடிய செயல் எல்லாம் தப்பா பண்ணிட்டு தமிழன் பெருமைன்னா என்ன சார் இது?
யாரு பண்ணாலும் தவறு தவறு தான்.
தமிழுங்கிறது மொழி சார், அது ஒரு பண்பாடு. இந்த மொழிக்கு இருக்கக்கூடிய சிறப்பு வேற எந்த மொழிக்கும் இல்லைங்கிறது உண்மை. ஆனா தமிழனா தமிழ் மொழிக்கு பெருமை இருக்கு, தமிழனா உனக்கு பெருமை இருக்கா? அந்த மொழி தாய்மொழியா கொண்ட ஒரு நீ அந்த பெருமையை காப்பாற்றணும்ல.
ம்
வெள்ளைக்காரனோ வெளியூர்காரனோ இங்க வந்தா என்ன சொல்லணும்? போயா தமிழ்நாடு கோயில் போயா, என்ன சிஸ்டம்யா, அப்படி இருக்கணுமா பேரு? நீ சேட்டுடைய சட்டையவே உருவிட்டு கிழிச்சு கிழிச்சு அவனை தள்ளி போட்டு சாமான் நீ போய் மேலே போய் சாமியை பார்க்கறேன்னு சொன்ன, இது எப்படி சார் இது?
ஓகே சார், இது ஆக்சுவலாக மனுஷன் கூட்டம் மட்டும் தான் இது இருக்கா இல்லை கடவுள் கோயில்களே இருக்கான்னு தெரியல, கேட்டுடுறேன். இப்போது நம்ம தமிழகத்தில் நிறைய கோயில்கள் இருக்குது சார். நம்ம மன்னர்கள் கட்டின எவ்வளோ பெரிய பெரிய கோயில்கள்லாம் இருக்குது. சிவனை பெருசாக அவங்க முன்னிறுத்தி தான் கட்டியிருப்பாங்க பல கோயில்கள்லையும். அங்கே பார்த்தீங்கன்னா வேல் சிம்பிளை பார்க்க முடியும், முருகரை பார்க்க முடியும். ஆனால் விநாயகரை பார்க்கறது ரேரு. இன்னொரு பக்கம் ஐயப்பனை பார்க்கவே முடியாது. அந்த மன்னர்களுக்கு அப்போ நம்பிக்கையே கிடையாதா? ஐயப்பன் ஒரு கடவுள் இருக்காருன்னு நம்பிக்கை சுத்தமாக இருந்திருக்காதா? விநாயகர் மேலே நம்பிக்கை இருந்திருக்காதா? ஒரு பெரிய டவுட்டு ரொம்ப நாளாக இருக்குது.
எந்த ஊர்ல சொல்றீங்க?
நம்ம தஞ்சாவூரில் எடுத்துங்க, பெரிய கோயிலாக இருக்கட்டும், மன்னர்கள் கட்டின எல்லா கோயிலும் எடுத்துங்க தமிழ்நாட்டில். ஸோ அந்த கடவுள்ன்ற ஒரு லிஸ்ட்டுக்குள்ளேயே கொண்டு வரலையே அவங்களெல்லாம், எதுக்காக?
இப்போ நீங்கள் தான் சொன்னீங்க ayyappan வந்து 300லேருந்து 500 வருஷம்னு சொன்னீங்க.
ஆமாம்,
ராஜராஜ சோழன் கட்டினது 1000 வருஷம் முன்னாடி. அப்போ எப்படி அவர் ஐயப்பனை பார்த்துருக்க முடியும்?
அப்போ சிவன் விஷ்ணுலாம் வந்த கதைலாம் உண்மைன்றீங்களா?
இல்லைங்க, நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த காலத்தில் வாட்ஸ்அப் கிடையாது, வீடியோ காலிங் கிடையாது, டெக்னாலஜி கிடையாது.
ம் ம்
அமெரிக்காவில் உட்காந்துருக்கிற அப்பா ஆண்டிப்பட்டியில் இருக்கிற அம்மாவோட பேச முடியாது. அப்போ யார் யாருக்கு எந்தெந்த கடவுள் தெரியுமோ அன்னைய தேதியில் அந்த நேரத்தில் பிரசித்தி பெற்ற தெய்வங்களுக்கு கோவில் எழுப்புனாங்க.
ஓகே.
இப்போது இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வரலாறை நம்ம புரிஞ்சுக்கணும். ஆதிசங்கரர் நிறுவிய முதல் இந்து கோவில் கேதார்நாத். அதுக்கு பிறகுதான் அடுத்த கோவில்கள்லாம் அவர் நிறுவிக்கிட்டே வர்றார். அரசர்களை போய் மீட் பண்ணி கோவில்களை எழுப்புறாரு. புரியுங்களா? அப்போ அந்த இந்து மத தலைவர் அவர் வந்து எல்லாத்தையும் வந்து பல அரசர்களை மீட் பண்ணி இந்து மதத்துடைய இதெல்லாம் சொல்லி கோவில்களை கட்ட சொல்றார். மா பெரியவர் இருந்தார். இங்க சந்திரசேகரேந்திர சுவாமிகள் இருந்தார். நம்ம கண்ணு முன்னாடி வாழ்ந்திருக்கார். நான் உயிரோடு இருந்தப்ப அவர் இருந்திருக்கார். அந்த பாக்கியம் இருக்கு. அவரை நான் கண்ணால 3-4 தடவை பார்த்துருக்கேன். இன்னும் கேட்டால் தொட்டிருக்கேன். அவர் சங்கர நேத்திராலயம் எப்படி உருவாச்சு? டாக்டர் போய் கேட்கிறார், சுவாமி பெரியவா, எனக்கு யூஎஸ்ல ஹாஸ்பிட்டலில் எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அங்கேயே போய் செட்டில் ஆகலான்னு இருக்கேன். போகிறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட உத்தரவு வாங்கிட்டு போகிறதுக்காக வந்திருக்கேன். அங்கேயே போய் வைத்தியம் பார்க்கலான்னு இருக்கேன், கண்ணுக்கு வைத்தியம். உடனே அவர் சொல்றாரு, ஏன் இங்கெல்லாம் கண் நோயாளி இல்லையா, அங்கே ஏன்டா போய் ஆஸ்பத்திரி கட்டுற, இங்கே கட்டுறா? இன்னைக்கு ஒரு ஆண்டுக்கு சங்கர நேத்ராலயால 5 லட்சம் பேருக்கு இலவசமா கண் சிகிச்சை பெறுகிறாங்க. மதம் சார்பு இல்லாம, இனம் சார்பு இல்லாம, மொழி சார்பு இல்லாம நடக்குதா இல்லையா? அதை விட்டுருவோம். நம்ம முகுந்த் வரதராஜன் ஐயரு அப்படின்னு சொன்னா நமக்கு கம்மியாயிடும், அதை விட்டுடுவோம்.
எதுக்கு சார் அங்க போறோம்?
இல்ல, நான் வந்து யாரை
இப்பதான் அதை அடிச்சு உடைச்சு இப்பதான் அடங்கியிருக்கு அந்த புயல்.
தனிப்பட்ட முறையில சொல்ல, சரிய சரின்னு சொல்லுங்க, தப்ப தப்புன்னு சொல்லுங்க.
தப்புன்னு சொல்லுங்க.
நல்லது செய்யக்கூடியவர்களை நல்லது செய்தார்கள் சொல்லுங்க. மொழிக்கு அப்பாற்பட்டு, இனத்திற்கு அப்பாற்பட்டு, வகுப்பிற்கு அப்பாற்பட்டு சொல்லுங்க. தப்பு செய்யறவங்கள தப்புன்னு உறக்க சொல்லுங்க.
ஓகே
எந்த மொழியா இருந்தானே, எந்த இனமா இருந்தானே, எந்த மதமா இருந்தானே, நேரா சொல்லுங்க.
ஓகே சார், இந்த ஐன்ஸ்டீன் மாதிரி சில அறிவியலாளர்கள் இருப்பாங்களே, அவங்களோட கூற்றை வாழ்நாள் முழுக்க கடைபிடிச்சாங்க. அவங்க சொன்னது என்னன்னா, வாழ்க்கை ரெண்டு விதமா இருக்குப்பா. ஒன்று, எல்லாம் மாயைன்னு பார்த்து வாழ்ந்தனாக்கா எல்லாம் மாயை தான். எல்லாம் அறிவியல்னு பார்த்து வாழ்ந்தனா எல்லாம் அறிவியல் தான். இது அந்த மகான்களே சொன்னது, ஐன்ஸ்டீன் அவர்களே சொன்னது. அறிவியலை பொறுத்தவரைக்கும் அவங்க தான் மகான்கள். அதே மாதிரி தான் இந்த கொஸ்டினை அப்ரோச் பண்ண விரும்புகிறேன் சார். நிறைய ஐயப்ப பக்தர்கள் சொல்கிற விஷயம், ayyappan சிலைக்கு வலது பக்கம்னு நினைக்கிறேன், பக்கவாட்டு பக்கத்தில் ரெண்டு பக்கத்தில் ஒன்று, அங்கே எரியிற விளக்கு இருக்குல்ல சார், நடைய மூடி அதுக்கப்புறம் திரும்ப நடை திறக்கிற வரைக்கும் அந்த விளக்கு எரிஞ்சிட்டே இருக்கும்னு சொல்லுவாங்க. எவ்வளோ மாதங்கள் கடந்து போதும். இது ஆக்சுவலாக உண்மையா? எப்படி எண்ணெய் காலி ஆகணும், திரி போகணும், இவ்வளோ விஷயங்களை தாண்டி இது சாத்தியமாக தான் என்ன?
இல்ல, இது சாத்தியம். அதுக்கு பின்னாடி சில அறிவியல் இருக்கு, காரணங்கள், உண்மையான காரணங்கள் இருக்கு, அறிவியல் காரணங்கள் இருக்கு.
ஓகே,
ஆனா சாத்தியமே.
இது அதீத நம்பிக்கை மனுஷனால் ஏற்றப்படுறது தான்.
மகர ஜோதி எப்படி எரியுது? மனுஷனால் ஏற்படுதுன்னு சொல்றீங்க.
ஏன்னா ப்ரூவ் பண்ணது அது.
இல்ல மனுஷனால் ஏற்படுதுன்னு சொல்றீங்க. சில வருடங்களா நீங்க கண்டுபிடிச்சு சொல்றீங்க மனுஷனால் ஏற்பட்டதுன்னு.
ம் ம்
இந்த டெக்னாலஜிலாம் இல்லாத போது, இந்த மாதிரி ஒரு விஷயமே மலைக்கு மேலே ஏறணும், அங்கே ஏற்றக்கூடிய எல்லாம் இல்லாத போது, காற்று அங்கே அடிக்கக்கூடிய காற்றுக்கும் அந்த சீசன் அந்த இதுக்கு குளிர்றதுக்கும் எப்படி நெருப்பு வருவாங்க?
இல்லை, அதுக்கு ஒரு வரலாறு குறிப்பு இருக்குது சார்.
என்ன?
ஆதிவாசி மக்கள் இங்கே வாழ்ந்திருக்காங்க, அந்த தடம் இருந்திருக்கு ஒரு 300 வருஷம் முன்னாடி. ஸோ அதுக்கு டெக்னாலஜி தேவையில்லையே, பற்ற வைக்க நெருப்பு இருந்தால் போதுமே.
இல்லை, ஆதிவாசி சபரிமலை பக்கத்தில் வாழ்ந்தாரு, அவங்க தான் வந்து மகர ஜோதி ஏற்றுனாங்கன்றதுக்கெல்லாம் எந்த ஒரு இதுவும் கிடையாது.
வாழ்ந்ததுக்கான குறிப்பு இருக்கு.
நானே சொல்கிறேன் அந்த மாதிரி இதில்.
ம்.
ரெண்டாவது, இந்த ஜோதி நீங்கள் எரியும் போது நீங்கள் பார்த்தீங்கன்னா வானத்தில் ஒரு இடத்துல ஒரு இடத்துல ஒரு இடத்துல மாறி மாறி எரியும்.
சார் இல்லை சார், எங்களுக்கு பக்தி இருக்குது சார், கடவுளை பயங்கரமாக பூஜிப்போம். ஆனால் கண்மூடித்தனமான பக்தியை நாங்களும் அவாய்ட் பண்ணுவோம்.
ம்
எங்களுக்கு தெரிஞ்சு ஓ இது பக்தி ஓகே, இதை விட்டு உயிரை கொடுத்து கடவுள் அப்போ தான் கிட்ட வருவார்னா அதை நாங்கள் பைத்தியக்காரத்தனம் தான் சொல்லுவோம். அது போல விஷயம் நாங்கள் பகுப்போம் சார்.
ம்
இதில் வந்து இது சரி இது தப்புன்னு சொல்ல முடியாது, ஏன்னா உங்கள் நம்பிக்கை உங்களுக்கு பெருசு.
இல்லை இல்லை, நான் சொல்ல வர்றது என்னன்னா, நீங்கள் நாங்கன்னு சொல்கிறீங்களே, நானும் அந்த இதுதான் மூட நம்பிக்கையை நானும் தான் எதிர்க்கிறேன்.
ஆனால் அது மூட நம்பிக்கையாக போகாத வரைக்கும் சரி. ம்.
நாங்கள் வந்து வேற இல்லை, நாங்களும் மூட நம்பிக்கையை தேங்காய் உடைச்சா ரத்தம் வந்துன்னா தெய்வ குத்தம் போச்சுன்னு ஒருத்தன் சொல்கிறான்ல, அது சொல்கிறது யாருன்னு உங்களுக்கு தெரியும். நாங்கள் என்ன அதை ஆதரிக்கிறோமா? இல்லை. ஐயனாருக்கு ஆடு வெட்டினா ஐயனார் ப்ளீஸ் ஆயிடுவாருன்னு சொல்கிறாங்கல்ல, அதையும் நாங்கள் எதிர்க்கலை, மூட நம்பிக்கை தான் சொல்கிறோம். அப்போ நாங்களும் வந்து எது லாஜிக்கலாக கரெக்டாக அதை தான் சொல்கிறோம். நாங்கள் வந்து இல்லைன்னு சொல்லல. பத்ரிநாத்தில் இன்றைக்கும் -12 டிகிரி சென்டிகிரேடில் சூடு தண்ணி வருது கேணிலேருந்து. உங்களால் நினச்சே பார்க்க முடியாது. அந்த இடத்துல பனிமலையில் சூடு குளம் இருக்குது, கௌரி குண்டு கிட்ட கேதார்நாத் போகிற வழியில் சூடு குளம் இருக்குது. எப்படி சாத்தியம்? யார் உள்ள புகை போட்டு ஏற்றுறாங்களா?
It's maybe geological.
அதுதான் சொல்கிறேன். ஏன் அங்கே ஜியாலஜிக்கல் இது வரணும்?
ஓகே,
அங்கே ஏன் சார் ஜியாலஜிக்கல் இது வரணும்?
அதாவது ஸ்பிரிச்சுவல் ஸ்போர்ட்டில் எதுக்கு அந்த இடத்துல அங்கே வந்துட்டு கேட்குறீங்க?
சிம்பிள் சார், அவ்வளோ கூட வேண்டாம். குழந்தை கர்ப்பத்துக்குள்ளே 7 மாதம் இருக்குது, 10 மாதம் ஆனால் குழந்தை பிறந்துடும். பிறந்த குழந்தைக்கு 3 மாதம் கழிச்சு நீங்கள் ஒரு பிரெட்டு கொடுத்தீங்கன்னா செத்து போயிடும். அதுக்கு ஜீரணிக்கக்கூடிய சக்தி கிடையாது.
தன்மை. ம்.
அந்த குழந்தை அம்மாவா வயிற்றுக்குள்ளே அந்த 7 மாதம் இருக்கும்போது கர்ப்பிணி பெண்ணு மட்டன் பிரியாணி 1 கிலோ சாப்பிட்றா. சில பேர் மது கூட அருந்துறாங்க, சிகரெட்டு கூட பிடிக்கிறாங்க.
ம். ம்.
நான் அதுக்குள்ளே போகல, சாப்பிட்ற மட்டன் பிரியாணியை வச்சுக்கோங்க.
ம். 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 ம்.
எந்த அளவில் எந்த ஃபார்மேட்டில் அந்த மட்டன் பிரியாணி மாறி அந்த குழந்தைக்கு போகுது, யார் உள்ள வச்சு அதை மாற்றுறது, அளக்கிறது? ஆட்டோமேட்டிக்காக நடக்குது. உள்ள ஏதாவது ஆட்டோமேட்டிக் கிளாக்கு டைமர் ஏதாவது வச்சுருக்கீங்களா? இல்லை. எப்படி நடக்குது? இதுக்கு என்ன லாஜிக்கு? இதுக்கு லாஜிக் என்ன?
ம்.
உடம்புலயே ரொம்ப மோசமான கடுமையான எலும்பு எதுன்னா விழா எலும்பு தான். பிரசவம் நடக்கும் போது அந்த கடுமையான ஸ்ட்ராங்கஸ்ட் போன் அது வந்து பஞ்சு மாதிரி மாறுது, தன்னால மாறுது. எப்படி நடக்குது? எந்த சயின்ஸ் நடக்குது?
இதை நம்ம கடவுள் சைடில் சொல்லிட முடியாதுல்ல.
சயின்ஸ் என்ன சயின்ஸ்? எப்படி சயின்ஸ் இது? எல்லாமே சயின்ஸ்ன்னு சொல்ல முடியாதுல்ல.
ம். அதான் ரெண்டுமே தான் ஈக்குவலாக தான் போடும்.
அவன் நான் என்ன சொல்றேன்னா, இது எப்படி சயின்ஸு? இது யார் வச்சு பண்றது? இதை சொல்லலாம், ஆட்டம்ல இருந்து புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான் இருக்கு, அதுதான் ஹியூமன் பாடி செல்லையும் இருக்கு, பிரபஞ்சம் முழுக்க அதுதான் இருக்கு சொல்லலாம். ஏன் ஆட்டம்ல புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான் இருக்கணும்? நான் கேட்கக்கூடிய கேள்வி. ஆட்டம்ல ஒரு உயிரணுல புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான் ஏன் இருக்கணும்? இப்படி பல கேள்விகள் போடலாம் சார். நம்ம கடவுள் வந்து மூட நம்பிக்கைக்கு அப்பாற்பட்டது தான் கடவுள். கடவுள் வந்து நம்ம புரிஞ்சுக்கிற போது முடியாது. அவ்வளோ பெரிய கம்மநாடி பையன், அவர் கிட்ட கூட போக முடியாது. நம்ம வெறும் ஆறறிவு வச்சுட்டு கடவுளை இல்லைன்னு கூட சொல்லிட்டு தெரிஞ்சுட்டு இருக்கோம். அவர் கிட்ட நெருங்கவே முடியாது, அவரை புரிஞ்சிக்கவும் முடியாது. அந்த அளவுக்கு இருந்தால் நம்ம இன்னும் என்னெல்லாம் பண்ணுவோமோ. அதனால கடவுள் வந்து நீங்கள் சொல்லக்கூடிய மூட நம்பிக்கைகள் வந்து இருக்க தான் செய்யுது. ஒவ்வொரு இதுலேயும் இருக்குது, எல்லா இடத்துலையும் இருக்குது. மூட நம்பிக்கைகளை தெரிஞ்சவங்க தான் தெரியாதவங்கள்ட்ட சொல்லி திருத்தணும். நம்மளும் அவங்களோட சேர்ந்து ஆடக்கூடாது.
ஆடக்கூடாது.
அதுக்கு சான்று கிடையாது.
நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டது ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றி.